ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறோம்னா வெயிலுக்கு இதமான வெள்ளரிக்காய் சாப்பிட்லான்னு வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வந்தோம். அதை எப்படி க்ளீன் பண்ணி சாப்பிட்லான்னு பார்க்கலாம். வெள்ளரிக்காவை தண்ணியில் எல்லாத்தையும் அலசிக்கலாம். ஒன்று ஒன்றா அலசிக்கிட்டு தம்பி பாருங்கள் அலசிட்டு இருக்கிறான். தண்ணியில் மொத்தமாக போட்டு அலச போகிறான்.
எங்க காட்டு.
அலசிட்டு இப்போ கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணுறா பாருங்க.
ஆனா இதெல்லாம் இப்படி ப்ளூ கலர்ல மாறி இருக்கு. இப்போ இதை ஆஃப் பண்ணா ஆஃப் பண்ணிடலாம். ப்ளூ கலர்
குட்டி குட்டியாக கட் பண்ணி மிளகா வச்சு சாப்பிட்லாம். மிளகா பொடியும் கொடுத்தாங்க, அதை எடுத்து மிளகா பொடி வச்சு இப்போ சாப்பிட்லாம்.
இல்லை டைம்லாம் பார்க்கலாமா? ம் ம் டைம் பார்க்கலாமா? இதை டெஸ்ட் பண்ணா
எப்படி இருக்குப்பா? டேஸ்ட்டாக இருக்கா?
சவுண்டே கேட்க மாட்டேங்குது.
டேஸ்ட்டாக இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு.